நோய் வரும் நேரம். பொதுவா ஒருத்தருக்கு எப்ப நோய் வரும்? ஜோதிட சாஸ்திரத்துல நோய்க்குன்னு ஒரு பாவகம் இருக்கு, ஆறாம் இடம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்காக ஆறாம் அதிபதி வந்துட்டாரு உடனே அப்ப நோய் வரப்போதா அப்படின்னு கேட்டா அப்படின்னு இல்லை. லக்னாதிபதியோட வலுவுக்கு ஏற்ப கண்டிப்பா அதுல வந்து நோயோ கடனோ வம்பு வழக்கோ ஏதோ ஒண்ணு வரும் நிச்சயம். நோய் வரப்போகுது அப்படின்னா ஆறாம் இடத்த அதிபதி உங்க லக்னாதிபதியை விட ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னா கடுமையான நோய் தாக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒண்ணுல அவங்க மாட்டுவாங்க கண்டிப்பா. கடன், இல்ல நோய், இல்லைன்னா வம்பு வழக்கு, எதுலையாவது ஒண்ணுல போய் சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதுலயும் உங்க லக்னாதிபதியோட ஆறாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து லக்னாதிபதியோடயே சேர்ந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு ஒரு இதுலயே இருந்துகிட்டே இருக்கும். பாடியில ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கும். அந்த கிரக காரகத்துவ ரீதியா நோயை கொடுப்பார். ஒரு உதாரணத்துக்கு சூரியன் ஆறாம் அதிபதியா வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோ. மீன லக்னத்துக்கு ஒரு ஆறாம் அதிபதியா வருவாரு இல்லைங்களா? இப்ப இந்த சூரியனோட குரு சேர்றாரு அப்படின்னு இருக்கும்போது ஆதிபத்திய ரீதியா ஏதாவது ஒரு ட்ரபிள் இருக்கும். ரெண்டும் நட்பு கிரகங்கள் தான், ஆனாலும் ஆதிபத்திய ரீதியா ஏதாவது ஒரு ட்ரபிள் கொடுக்கும். சூரியன் சார்ந்த ட்ரபிள் என்ன? இதய நோய் கொடுக்கிறது, ஆப்ரேஷன், ஹார்ட்ல ஸ்டட்டு. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகருக்கு இது மாதிரி இருந்திருக்கு. ஆறுல சூரியன் இருந்து அந்த தசாபுத்தி வரும்போது ஸ்டட்டு வச்சாங்க ஹார்ட்ல. சோ ஆறாம் அதிபதி அந்த வேலையை கண்டிப்பா செய்வார். லக்னாதிபதியோட தொடர்புல இருந்தாலும் சரி, உங்க லக்னாதிபதி இல்லைன்னா உங்க தசாநாதன் அந்த ஆறாம் அதிபதியோட சாரத்துல இருந்தாலும் இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரனா இருந்தா என்ன? மனபீதி, மனக்குழப்பம், சளி தொந்தரவு, அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சர்ஸ், இது மாதிரி கொடுப்பாரு அவரு. செவ்வாயா இருந்தா தலைவலி, சூட்டு உஷ்ண புண்ணுகள், கீரல், இரத்த காயங்கள், பிளட் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி அவர் கொடுப்பாரு. புதனா இருந்தா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், கழுத்து வலி, இன் ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி கொடுப்பாரு. சனியா இருந்தா என்ன? மூட்டு, காலு, ஜீரண உறுப்புகள்ல பிரச்சனையை கொடுக்கறது, டைஜஷன் கோளாறு, மோஷன் ட்ரபிள், இந்த மாதிரிலாம் கொடுப்பாரு அவரு. ராகுவா இருந்தா குடல் பிரச்சனை, குடல், காது, காதுல பிரச்சனை கொடுக்கறது. கேதுவா இருந்தா ஆசன வாயில பிரச்சனை கொடுக்கறது, மூல நோயை கொடுப்பாரு அவரு. ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகம். சுக்கிரனா இருந்தா கிட்னில ஸ்டோன்ஸ் வரும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். குருவா இருந்தா என்ன பண்ணுவாரு? கொழுப்பு கட்டி கொடுப்பாரு. கொழுப்பு அவரோட முதல் காரகம் நோயில. அதே மாதிரி மஞ்சக்காமாலை கொடுப்பாரு. உடம்பு வீங்குறது, ஒரு மாதிரி வீங்கி போய் கொழுப்பு கட்டி அங்கங்க லாக் ஆகி நிற்கும், அது குரு தர்றது.
ஸோ ஒவ்வொரு கிரகமும் தன் காரகத்துவ ரீதியா நிச்சயமா அந்த ஆறாம் இடத்துல தொடர்பு கொண்டுச்சுன்னா அந்த வேலையை செய்யும். லக்னாதிபதியோட வலுவுக்கு ஏற்ப உங்க லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்துட்டாருன்னா இதை தாங்கிடுவீங்க. லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இல்லைன்னா இதை தாங்க முடியாத துயரமா இருக்கும். இதுதான் அந்த அமைப்பு. ஸோ இந்த மாதிரி ஆறாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தை வலுவா இருந்து லக்னாதிபதியோட தொடர்புல இருந்தாருன்னா இந்த நோய்கள் எல்லாம் தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு ஜாதகத்துல. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா ஹெல்த் கான்சியஸா பார்த்து நீங்க அவேர்னஸா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம்.